சுத்தமான தண்ணி தான் இருக்குது. அந்த தண்ணியை சுத்தம் பண்ணுறதுக்கு நிறையா மிஷின்ஸ் வேறு ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த மிஷின் வந்து எப்போ பார்த்தாலும் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதில் நிறையா வந்து குப்பைகள் வரலாம், இல்லை செடி கொடி வளரலாம், ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு மிஷின் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம ஒரு மிஷின் பார்த்தோம் இல்லையா, அந்த மிஷின் தான் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்குது. ரெண்டு பக்கமே அழகாக வந்து மரம் வச்சுருக்காங்க. நம்ம மதுரையில் ரெண்டு பக்கம் ரோடு போட்டிருக்காங்க இல்லையா, வைகரில். அது பப்ளிக் மூமெண்ட்ஸு. இங்கே பப்ளிக்கில் வர முடியாது, நம்ம வந்து ஓடலாம். தான் இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்களேன், இவங்க ஓடிக்கிருக்காங்க பாருங்கள். ஓடுறாங்க இல்லையா? இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி உட்காந்துக்கலாம், இந்த மாதிரி நடந்து வாக்கிங் வரலாம். இப்போ நைட்டில் லைட்டிங் வந்துடும். இங்கே ஒரு போட்டிங் இருக்குது. ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், நிறைய பேருக்கு வந்து பொழுத கழிக்கக்கூடிய இடம், ஒரு நல்ல அருமையான இடம். அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி பக்காவாக இருக்குது. சபரிமலை ஆசிரமம், Sabarmathi River வந்து உண்மைக்கு ஒரு புனிதமான ரிவர்னு சொன்னாலும் ஒத்துக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி க்ளீனாக இருக்குது. உண்மைக்கே அருமையான பிளேஸு. இன்றைக்கி நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இதான் வந்து எங்கள் ஃப்ளைட்டு. இப்போ தான் ஒரு ஃப்ளைட் பார்த்தோம். இந்த இன்னொரு ஃப்ளைட் போகுது பாருங்க. பக்கத்துலேயே வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. ஃப்ளைட்டு தெரியுதா? எஸ், லேசாக தெரியும் அந்த இடத்துல. இந்த ஃப்ளைட் போகுது பாருங்க, அதான். ஸோ நண்பர்களே வாங்க, நிறையா சிட்டியில் வந்து எல்லா பேரும் வந்து பார்க்கணும் இல்லையா? அதனால் ஒவ்வொரு சிட்டிலாம் வந்து நீங்கள் பாருங்கள். ஃப்ளைட் போய்க்கிருக்கு பாருங்கள். அருமையான சூப்பர் ஆசிரமம். சரி, சபரிமதி ஆறு, அதில் உட்காந்துருக்கேன். அது பக்கத்தில் இப்போ ரெண்டாவது ஃப்ளைட்டு போயிருக்கு. உண்மைக்கு சூப்பரான பிளேஸு, நல்லா அமைதியாக தான் இருக்குது. சூப்பர், அருமை அருமை. சைக்கிள் வச்சுருக்காங்க. முன்னாடி ஒரு ஆள் உட்கார மாதிரி, பின்னாடி உட்கார மாதிரி சைக்கிள் இருக்குது. இந்த சைக்கிள் எடுத்து ரைடு போகலாம். இந்த எவ்வளோ பார்ப்போமா? சைக்கிளு 50 ருபீஸ், அதாவது பெடல் ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ், கால் மணி நேரத்துக்கு 50 ரூபா, ஜூனியருக்கு 50 ரூபா. இந்த இப்போ பார்த்தோம் இல்லையா, இதுக்கு வந்து கால் மணி நேரத்துக்கு 100 ரூபா வாங்குறாங்க. இந்த மாதிரி கால் மணி நேரத்துக்கு 100 ரூபா, எலக்ட்ரிக்கல் பைக்கு 100 ரூபா, பெடலுக்கு வந்து 50 ரூபா, அந்த மாதிரி வாங்குறாங்க. சைக்கிள் நிறையா வச்சுருக்காங்க பாரு. எலக்ட்ரிக்கல் சைக்கிள், ஜூனியர் சைக்கிள், இதெல்லாம் 50 ரூபா ஒரு மணி நேரத்துக்கு. இது ஃபுல்லாக 50 ரூபா. ஓகேங்களா?